நமக்கு தெரிந்த ஆன்மீகம் வேறு ஏதாச்சும் இருக்கா? வேறு என்னங்க ஆன்மீகம்? வேறு ஏதாச்சும் ஆன்மீகம் இருக்கா? இவ்வளோதான். காசு வேணும்னா பெருமாள்கிட்ட போகிறது, நோய் நொடினா சிவன்கிட்ட வந்துடுறது. நம்ம ஆளுங்க அதில் அதில் நம்மளால எவ்வளோ அறிவாளியாக வேலை செய்கிறாங்க பாருங்க. அறிவு வந்து பெரிய லெவலில் நம்ம ஆளுங்கிட்ட தான் இருக்கும். காசு வேணும்னா பெருமாள்கிட்ட போகிறது, நோய் நொடினா கடைசி காலத்தில் சிவபெருமான்கிட்ட வந்து, ஏன்னா இவர் தானே அப்புறம் உயிரை எடுக்கக்கூடியவர், ருத்ரன் தானே. சரி, உயிரை எடுத்தால் சொர்க்கத்துக்கு போகணுமே. நம்ம ஆளுங்களுக்கு அவ்வளோ ஒரு இது. போலி உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? சித்தர்களில் யார் உண்மையானவர்கள், போலியானவர்கள்? ரொம்ப சிம்பிள் பிலாசபி. மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து நீ கருதி நோக்க வல்லீரேல், பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆளலாம், ஆழமுண்ட நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இது சிவவாக்கியரோட சத்தியமான பாடல். உருதரித்த நாடியில் ஒடுங்கி நின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல், விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்துவிடும், அருதரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இந்த ரெண்டு பாடல் போதும் உண்மையானவர்களை சித்தர்களை கண்டுபிடிப்பதற்கு. இந்த கடைசி ரெண்டு பாடல்ல இருக்க ரெண்டு லைன் எடுத்துங்க. விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்துவிடும் அருதரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. விருத்தர்னா வயசான தோற்றத்துக்கு போனவங்க இளமையாவாங்க. என் குருநாதருக்கு வயசு ஒரு எழுபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஆகுது. இப்போ எழுபது எழுபத்தஞ்சு ஆகுது. எல்லா முடியும் நரச்சிருந்துச்சு, இப்போ திருப்பி கருக்குது அவருக்கு. லைவ்ல இப்போ சொல்கிறேன், ஸ்டில் என்னோட குருமகான்களில் ஒரு குருமகானுக்கு வெளி உலகத்துக்கு தெரியாத வரலாம். ஏன்னா அவங்களாம் ஸ்டீலஸ்டி அம்பலவான சுவாமிகள்னு போடுறது இல்லை, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஆ அவங்க ஒய்ஃபுக்கு கூட தெரியாது. எனக்கு நீங்கள் கேட்கலாம், நீங்கள் மட்டும் ஞானி பிருந்தாவனர்னு ஏன் போட்டிருக்கீங்க? இது நான் போட்டுக்கல, இது என்னோட பேனரே கிடையாது. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைக்கு எனக்கு கொடுத்துருக்க டிகிரி இது. இந்த வேலை செய்ய சொல்லியிருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் இப்படிலாம் பேசணுங்கிறதுல எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு இதெல்லாம் உடன்பாடே இல்லாத விஷயம். என்னோட பீஸ்ஃபுல் தான் போயிட்டு இருக்குது இதில். உண்மையை சொல்லணும்னா என்னோட என்ஜாய்மெண்ட்டாக நான் இந்த லோகத்தை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துருந்த என்னோட பீஸ்ஃபுல் கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக போயிடுச்சு.
ஆமாங்க ஐயா, நான் உண்மையாக என்னை தேடி வருபவர்களுக்கு, என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு நான் அழகாக ஆன்மீகத்தை சொல்லிட்டு ஜாலியாக கோயிலுக்கு போயிட்டு நல்லா பீச் போவோம், தர்கா போவோம், ஃப்ரீயாக உட்காந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருப்போம். ஃபோன்லாம் எனக்கு வரவே வராது. ஃபோன்லாம் என்னோட, நான் ஆஸ் ஏ டாக்டராக இருக்கிறதுனால பேஷண்ட் மட்டும் ஃபோன் ஆகும், குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அடிப்பாங்க, இல்லைன்னா அடிக்க மாட்டாங்க. எனக்கு எப்போ நான் இதில் வந்தனோ அதுக்கப்புறம் என் ஃபோன் வந்து சார்ஜே நிற்க மாட்டேங்குது. நானும் ஹையர் அண்ட் பேட்டரி வரைக்கும் வாங்கி போட்டு பார்த்தேன். இது பீஸ்ஃபுல் இல்லை இந்த லைஃப். ஆனால் குரு வேலையாக ஆசான்கள் கொடுத்ததுனால் வேறு வழி இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையாக சொல்கிறேன். இந்த இடத்துல பேர் புகழெல்லாம் வேணாங்கய்யா. நீங்கள் கொடுக்குற பேரையும் புகழையும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன ஞானின்னு ஒத்துக்கிட்டா என்ன, நீங்கள் ஒத்துக்கலாம்னா என்ன ஈசன் ஏற்றுக்கணுமே. எனக்கு அந்த கேட்டு திறக்கணும், அதானே எனக்கு வேணும். நீங்கள் என்ன ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்காட்டி என்ன? எனக்கு இங்கே உட்காந்து பேசினாலும் ஒன்று தான், தங்கத்து மேலே உட்காந்து பேசினாலும் ஒன்று தான், தரையில் உட்காந்து பேசினாலும் தான். எனக்கு அதில் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. இப்போ மலேசியா வரைக்கும் போனோம்ல, நான் போயிட்டு இந்த டென் டேஸில் நான் பெத்தகேஸ் முருகன் கோயிலை தவிர்த்து நான் வேறு எங்கேயுமே போகல. நான் வேணால் பதிவே பண்ணுறேன். இதில் என் கூட இருந்த அன்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். மலேசியாவில் நான் அவ்வளோ மக்களை சந்தித்தேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆன்மீகத்தையும் சித்தர்களையும் பற்றி பேசுகிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டேனே தவிர்த்து ஊர் சுற்றி என்ன கேட்டாங்க, ஐயா அங்கே வாங்க, இங்கே தான் கபாலி ஷூட்டிங் கிளைமேக்ஸ் நடந்ததுன்னு காட்டினாங்க ஒரு கோபுரத்தை பெத்தகேஸ் முருகன் கோயில் போகும்போது. இருக்கட்டுங்க, அது அங்கேயே இருக்கட்டும், நான் அதுக்கெல்லாம் வரல. நான் ஒன்றும் இன்ப சுற்றுலா வந்து ஏதோ என் ஃப்ரெண்ட்ஸு கேர்ள் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டுலாம் வரல. நான் வந்திருக்கிறது ஒரு என்னோடய டைமிங்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் இருக்கக்கூடிய நேரத்துக்குள்ளார எத்தனை ஆன்மாக்களை நான் சந்திக்க முடியுமோ, எத்தனை பேருக்கு என்னால் இந்த சித்தர்களை பற்றி பேச முடியுமோ, ஞானத்தை பற்றி பேச முடியும், நான் அத்தனை பேருக்கு பேசணும். எனக்கு இதுதான் வேலை. என்னை அதுக்காக தான் என்னை ப்ரொமோட் பண்ணி என்னை அனுப்பியிருக்காங்க சித்தர்களை தவிர்த்து நான் ஊர் சுற்றுறதுலாம் இல்லை. நான் அந்த கோபுரத்தை பார்த்தாலும் ஒன்று தான், எங்கள் வீட்டில் உட்காந்து நான் வானத்தை பார்த்தாலும் ஒன்று தான், எங்கே எங்கே போனாலும் வானம் ஒன்றா தானே இருக்க போகுது, அதில் என்ன மாற்றம் இருக்க போகுது? இன்றைக்கி பல பேர் வந்து அங்கே பறக்கிறேன், இங்கே பறக்கிறேன், அந்த நாட்டுக்கு போகிறேன், இந்த நாட்டுக்கு போகிறேன், விசிட்டு. என்னோட விசிட் மக்களை பார்ப்பதற்கு மட்டும்தான். ரொம்ப சிம்பிளுங்கய்யா. ஜெர்மன்லேருந்தும் ஃப்ரான்ஸ்லேருந்தும் இங்கே நூறு பேர் வரணும்னா எவ்வளோ செலவாகுமோ, வெறும் நான் சிங்கிளாக போனேன்னா அதில் ஒரு நபரோட காசு தான் ஆகும். பாக்கி தொண்ணூத்தொம்பது பேர் பயனடைவாங்க. அதற்காக மட்டும்தான் என்னுடைய பயணம் வெளிநாட்டிற்கு இருக்கே தவிர்த்து அந்த நாட்டில் நான் சுற்றி பார்க்கறதுக்காக நான் போகலை. என்னை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். அங்கே போனால் அது இது எல்லாமே மக்கள் தாங்கய்யா. எல்லாருக்கும் நல்லது சொல்லணும். சித்தர்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்வது நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நான் கீஸ் கொடுக்குறேன், இதுதான் பாட்டு. இந்த பாட்டு சிவவாக்கியர் பாடலில் இருக்குது. இப்போ நான் பாடின இந்த ரெண்டு பாட்டு நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஐயா அந்த பாட்டு இருக்குது, ஞானி சொன்னார், GnaniBirundavanar சொன்னார், இந்த பாட்டு இருக்குது.
அந்த பாட்டில் இருக்கிறது என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதுக்கு நான் அத்தாச்சு, என் தேகம் அத்தாச்சு. நான் இன்னும் இந்த இடத்துல உட்காந்து பத்து மணி நேரம் இதே டோனில் இந்த காலை நான் கீழே இறக்காமல் உங்கள்கிட்ட நான் என்னால் பேச முடியும். நான் already proofed in four and half hour five hours வரைக்கும் இதே பொசிஷனில் இதே டோனில் நான் பேசியிருக்கேன். விருத்தரும் பாலராவர், நல்லா புரிஞ்சுங்க. மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரை, கோரைனா கோரையை நோக்கினீங்கன்னா நீக்கிட்டீங்கன்னா ஜோதி கிடைக்கும், ஜோதி தெரியும். மூலமான குலம் என்பது ஒன்று இருக்கு உடம்புல. பட் உடனே ஐயா அந்த மூலமான குலம் எது, அதில் முளைத்தெழுந்த கோரை எதெல்லாம் எக்ஸ்பிளைன்லாம் கேட்கக்கூடாது. அதுதான் தீட்சை சீக்ரெட்னு வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு சொல்கிறோம், தயாராக இருக்கோம். உங்கள் குரு ஆசான்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய அகம் தூய்மை ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும். நீங்கள் தூய்மை இல்லாமல் உங்கள் உங்களோட மைண்டை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து கேதர் பண்ணணும் அறிவுன்னு நினச்சிக்காதீங்க. அது உங்களுக்கு ஒரு செய்தி, இது என்னுடைய அனுபவம். என்ன அனுபவம்? அனுபவம்னா ப்ரூஃப் வேணும். என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, என் தேகம் ப்ரூஃபு. நான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் வந்து அற்புத சித்தர் சிகிச்சை ஆரம்பிக்கும் போது நூறு கிலோ, என்னோடய தோற்றம் கருப்பாக இருக்கும். என்னோட ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம்லேருந்து வரவங்க இருக்காங்க, வீடியோ ஆதாரம் இருக்குது. சிதம்பரத்தில் தான் பண்ண ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம், ஃபோட்டோஸ் இருக்குது. நான் நூறு கிலோ, நான் எந்த தங்க பஸ்பமும் சாப்பிடல, நான் எந்த தங்க பஸ்பமும் சாப்பிடல, எந்த மருந்தும் சாப்பிடல, நான் எல்லா உணவும் சாப்பிட்டேன். ஹோட்டல் டைம்லாம் கிடையாது. நான் காலையில் எட்டு மணிக்கும் சாப்பிடுவேன், பத்து மணிக்கும் சாப்பிடுவேன். நீங்கள் சொல்லக்கூடிய உணவு தத்துவத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய எதையுமே நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. சாப்பாட்டு கடையில் தண்ணி குடிப்பேன், சேரில் உட்காந்து சாப்பிடுவேன். நீங்கள் சொல்கிற எந்த ஒரு இது கீரை இப்படி தான் சாப்பிட்ணும், நான் சாப்பிடுவேன், எப்போனாலும் சாப்பிடுவேன். கீரை நைட்டு சாப்பிட நான் நைட்டு சாப்பிடுவேன். எதற்காக சொல்கிறேன்னா நான் டெஸ்ட் பண்ணணும்ல, என் தேகம் மாறி இருக்கான்னு நான் டெஸ்ட் பண்ணணும், எனக்கு ஒத்துக்குதான்னு. நான் எது வேணாலும் சாப்பிட்டு காட்டுறேன். பட் இந்த ஒரு ஒரு ஆண்டு காலத்தில் இந்த தேகம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் செவன்ட்டி ஃபைவ் கிலோ. பட் நான் எந்த உணவு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, எந்த மருத்துவமும் கிடையாது. காயகற்ப மருந்துன்னு யார்கிட்டையும் போய் காசு கொடுத்து வாங்கி ஏமாறாதீங்க, பொய். ஏன்னா அகத்தியர் அதை பொய்யுங்கிறாரு. இது என்னுடைய கருத்தல்ல, அகத்தியரின் கருத்து. அகத்தியர் தெளிவாக சொல்றார், உண்ணும் போது உயிரெழுத்தை உயிர வாங்கு, உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும், பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி அவத்தில் நெல்லு, தின்னும் காய் இலை மருந்து அதுவே ஆகும். அப்போ இலை காய் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ நீங்கள் லேகியம் கிண்டி திங்கிறது, அப்புறம் என்னது வயாகரா வளைச்சு வளைச்சு திங்கிறது, காயக்கற்ப மூலிகை திங்கிறது, இதெல்லாம் பொய், இதெல்லாம் ஒன்றும் இல்லை. தின்னும் காய் இலை மருந்தும் அதுவே ஆகும். தினந்தோறும் இப்படியே செலுத்தவல்லார் மண்ணூலி காலம் மட்டும் வாழ்வார் பார், மரளிகையில் அகப்படவும் மாட்டார் தானே. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவன் இருப்பான், அவனுக்கு சாவு கிடையாது, மரணம் கிடையாது. எப்படி உண்ணும் போது உயிர் எழுத்து எப்படிங்க வாங்க? அப்போ உயிர் எழுத்து என்ன? உயிர் எழுத்து பன்னிரெண்டு. அப்போ பன்னெண்டு எழுத்தையும் சொல்லிட்டே சாப்பிடும். அது வேற ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கு.
இதெல்லாம் ரிசர்ச் போகுது, ஆன் ரிசர்ச். ஆ ஆ இ ஈ ரொம்ப கொடுமையாக இருக்குங்க அந்த வாசி யோகத்துக்கு வேற. அது ரொம்ப காமெடியாக இருக்குது எனக்கு கேட்கும் போது, எனக்கு சிரிப்பை எனக்கே ஒருத்தர் அனுப்பியிருந்தார். வாசி யோகம் ஐயா, வாசி யோகம் என்பது நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சவுண்டு ஊதுவோங்க ஐயா. தாரை ஊத வல்லீரேல்னு சொல்கிறாங்க சித்தர்கள். தாரை மாதிரி நாங்கள் சவுண்டு கொடுப்போம்னு ஊ அப்படின்னாரு. ஏன்னா ஐயா அவர் ஒரு குருங்க ஐயா, அவர் பல பேர் டீச் பண்ணிட்டு இருக்காரு. குயில் மாதிரி கத்தணும், கிளி மாதிரி கத்தணும், இதுதான் வாசி யோகம் ஐயா. வாசி யோகம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்ட். வாசினா சிவாயோகம்னு பேர். வாசிய வாசியை திருப்பி போடுங்க சிவான்னு வரும். சிவா யோகம். சிவம்னா ஜீவன்ங்கய்யா, உயிர். உயிருக்கான யோகம் வந்து வாசி யோகம், உயிரை வளர்க்கிற யோகம். பட் வாசி யோகம் கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே எலிஜிபிலிட்டி கிடையாது. ஃபஸ்ட்டு உடலை வளர்த்தால்தான் உயிர் வளரும். முதல்ல உடம்பை தான் நீங்கள் ஸ்திரம் பண்ணணும். ரெண்டாவது தான் வாசிக்கு வர முடியும். ஆமங்கள் உங்கள் உங்கள் ஆமங்கள்னா கழிவுகள், சக்கரை நிலைகளில் கழிவுகள் தேங்கி நிற்கிது. இந்த ஆமங்கள் இருக்கும்பொழுது நீங்கள் வாசி யோகம் பண்ணுனீங்கன்னா போச்சு, முதலுக்கே மோசமாயிடும், செத்து போயிடுவீங்க. உண்மை வாசி யோகம். நீங்கள் இப்போ குயில் மாதிரி கத்துறதெல்லாம் போய் கற்றுங்க, அது பிரச்சனை இல்லை. உண்மை வாசி யோகங்கிறது சித்தர்கள் பாஷையில் ஊதுறதுன்னா இழுக்கிறதுன்னு அர்த்தம். பரிபாசை தெரியாம ஊர்னு ஊதுறது இல்லை. சித்தர்கள் தாங்க ஏன் சொல்கிறாங்க ஊத சொல்கிறாங்கன்னு. ஊதுறதுன்னா இழுக்கிறது. இதெல்லாம் பரிபாசை. இதெல்லாம் ஆசான்கள் குரு மகான்கள் தொட்டு காட்டினால் ஒளிய சுட்டு போட்டாலும் இதெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நானாக எழுதி தரேன், இந்த ஜென்மம்ல ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் வாசி யோகம்னா அந்த குருநாதர் தொட்டு காட்டினா மட்டும்தான் முடியும். நீங்கள் பார்க்குற குருநாதரை நான் சொல்லலை, நான் சொல்கிறது உண்மை குருநாதர். இந்த உண்மை குருநாதருக்கான இலக்கணத்தை தான் நான் இத்தனையும் ஃப்ளா சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதில் சித்தர்கள் பாடலில் வருது, சிலம்போலி என்ன கேக்குமடி மெல்ல சிக்குள்ள பாதை தொடக்கமடி வலம்புரிய சங்கும் ஊதுமடி. எப்படி சிலம்போலி கேட்கும், வலம்புரிய சங்கு ஊதும். அது நீ இவங்க உட்காந்து ஊதுறாங்க ஊன்னு. நீங்கள் ஊதக்கூடாது. நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு இந்த வாசி யோகத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கேட்குமா? சிலம்போலி சத்தம் உங்களுக்குள்ளார கேட்கும், இருக்கு உங்கள் ஒவ்வொரு தேகத்துக்குள்ளாரையும் இருக்குது அந்த சவுண்டு. அடுத்து சங்கின் ஓசை கேட்கும். இப்போ அதை தான் வெளியில் வந்து நம்ம அர்த்த சாமத்தில் வந்து சங்கு ஊதி காட்டுவாங்க. சங்கு நல்ல ஒரு பொருள். ச எல்லா பெருமாள் சாமியும் பாருங்கள் சங்கை பிடிச்சிருக்கும். எல்லா பெருமாள் சாமியும் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கு ஒன்று கையில் பிடிச்சிருக்கும். இந்த சங்கு ஓசை ஊதுனோம்னா துர்சக்திகள் நம்மளை அண்டாது. நல்லா புரிஞ்சுங்க. சங்கை நீங்கள் பயன்படுத்தலாம், உங்கள் நோய்க்கு கூட பயன்படுத்தலாம். ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சங்கு வலம்புரிய சங்கோ இடம்புரிய சங்கோ ஏதோ ஒரு சங்கு வாங்கிங்க. சங்க துளசி தீர்த்தத்தில் முக்கி எடுத்தீங்கன்னா அதோட தோஷம் நிவர்த்தி.
துளசி தீர்த்தம்னா தண்ணி எடுத்துங்க, ஏதோ ஒரு துளசி செடி, அதுக்குள்ளார நம்ம ஆய்வுலாம் பண்ண வேணாம். கருந்துளசியா செந்துளசியா அந்த துளசியாலாம் போயிடாதீங்க. ம் சாதாரணமாக கடையில் வைக்கிற துளசி செடியோ நாலு வாங்கிக்கிங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு. எனக்கு இல்லைன்னா டேஞ்சரு. இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு போய் அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு எனக்கு உடனே ஃபோனு, ஐயா அந்த எந்த துளசிங்க அது? இல்லை நானே பேர் சொல்லிடுறேன், ஏதோ ஒரு துளசி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாச்சும் முளைச்சிருந்தா ரைட்டா. ஐயா அது கோயிலில் தான் எடுக்கணுமா? ஐயா அப்படிலாம் இல்லைங்க ஐயா, எங்கே வேணாலும் எடுத்துங்க. ஒரு துளசி கொஞ்சம் எடுத்துங்க. துளசியை எடுக்கும்போது வந்து கொஞ்சம் கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு எடுங்க. ம் துளசிலாம் ஒரு புனிதமான ஒரு மூலிகை. ம் துளசி வந்து ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூலிகை வந்து துளசி. அதேமாரி வந்து பெரிய ஒரு தவறு ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாரும் இப்போ. அதை வந்து யாரும் இனிமே பண்ணாதீங்க. இந்த நீங்கள் வீட்டில் குடத்துல தண்ணியை வச்சுவிட்டு அதில் நாலு துளசியை போட்டுட்டு டெய்லி அதை எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. துளசி தண்ணியா அது குடித்தா பாய்சன், அது அது குடிக்கக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. துளசியை வந்து நீங்கள் தீர்த்தமாக செப்பு பாத்திரத்தில் வச்சு பெருமாள் கோயிலில் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த மூணு தடவை கொடுப்பாங்க. அது பிராமின்ஸ் போனால் தான் கொடுப்பாங்க. நான் பிராமின்ஸ் போனால் ஒரு தடவையில் இருந்தாலும் நவருன்றுவார். பிராமின்ஸ் மட்டும் போனாங்கன்னு வச்சுங்களேன், இப்படி குடிச்சு விட்டு இப்படிம்பாங்க, இப்படி குடிச்சிட்டு இப்படிம்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் அதெல்லாம். பட் மூணு, அது ஒரு தடவைக்கு மூணு தடவைனா அந்த மூணு குவான்டிட்டி அந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனால் மூணு குவான்டிட்டி வந்து தண்ணி வந்து துளசி தீர்த்தம் காலையில் நீங்கள் குடி உங்கள் பாடியில் ஹார்ட் ஃபங்க்ஷனிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ரத்த ஓட்ட சுழற்சி வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் பெருமாளுக்கு கொண்டு போய் அதை வச்சது. காலையில் பாருங்கள், பெருமாள் கோயில் வழிபாடு சிறப்பாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா சுப்பிரபாரதம் போட்டு பெருமாள் கோயில், சிவன் கோயில் பாருங்கள் ஒன்றுமே ஒரு விசேஷமாக இருக்காது. எல்லா சிவன் கோயிலுமே டல்லாக தான் இருக்கும். ஆனால் நைட்டு அர்த்த சாமம் பாருங்கள், பெருமாள் கோயில் உடனே சாத்திடுவாங்க. ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் டக்குன்னு மூடிடுவாங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றுமே இருக்காது. நம்மளால் பாருங்கள், நம்ம ஆளுங்க அர்த்த சாமம் பயங்கரமாக பண்ணுவாங்க. இதில் ஒரு பெரிய தத்துவம் இருக்குது. காக்கும் கடவுள் விஷ்ணு. இன்றைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வேலை செய்யணும், நம்ம இந்த உலகத்தில் வாழணும்னா அதுக்கு விஷ்ணுவோட ஆற்றல் வேணும். உடனே அங்கே விஷ்ணுகிட்ட போய் வேண்டுறதில்லை, பெருமாள்கிட்ட போய். அந்த நரம்பு மண்டலம் இயங்குனா நம்ம நல்லா ஒர்க் பண்ண முடியும்.